அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சுக்கிரனுடைய மாற்றம் சம்பந்தமான பதிவு. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் பின்னிரவு, பத்தொன்பதாம் தேதி முன்னிரவு. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது. செவ்வாய்க்கிழமை பின்னிரவு, புதன்கிழமை முன்னிரவு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி அதிகாலை. அன்றைய தினம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வளர்பிறை திருதியை, பூராடம் நட்சத்திரம், சித்த யோகம், கண்ட நாம யோகம், தைத்துல கரணம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னத்தில் நாழிகை ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி நான்குக்கு இதற்கு சரியான மணி நான்கு பதினேழுக்கு சுக்கிர பகவான் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ சுக்கிரன் வந்து நமக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. ஒரு மாதத்துக்கு ஒரு நாள், உத்தேசமாக ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு அவர் மாறக்கூடிய ஒரு தன்மை. இந்த சுக்கிரன் மாற்றம் டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு நமக்கு கும்ப ராசிக்கு அவர் மாறுறார். டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அவர் மகர ராசியில நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். டிசம்பர் முப்பதாம் தேதி அவர் கும்ப ராசிக்கு மாறுறார். டிசம்பர் முப்பதாம் தேதிங்கும் போது உங்களுக்கு மார்கழி பதினைந்து திங்கட்கிழமை வரைக்கும் அவர் மகர ராசியில சஞ்சாரம். இந்த நேரத்துல நம்ம எடுத்துனோம் அப்படின்னா சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை மாறுவார். சூரியன் நமக்கு சூரியனுடைய மாற்றம் டிசம்பர் பதினாறாம் தேதி மார்கழி ஒன்று அன்னைக்கு சூரியன் தனுர் ரா தனுர் ராசிக்கு மாறுறார். ஸோ மற்ற கிரகங்களுடைய இருப்பில் சூரியன் சந்திரனை தவிர மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. உதாரணமாக ரிஷபத்தில் குரு இருக்கார் வக்ர நிலைமையில, கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ர நிலைமையில இருக்கார், கன்னியா ராசியில கேது இருக்கார், விருச்சிக ராசியில புதன் இருக்கார், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என மற்ற கிரகங்களுடைய இருப்புகள் எல்லாமே அப்படிதான் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த சுக்கிரனுடைய மாற்றத்திற்கான பலன்கள் அப்ராக்சிமேட்டா ஒரு ஒரு மாதத்துக்கு நமக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு கிரகம் மாறும்போது அந்த கிரகத்தினுடைய நகர்வுகள் மற்ற கிரகங்களோட இணையும் போது ஒரு விதமான நல்ல பலன்களை நமக்கு நிச்சயமான முறையில கொடுக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது.
மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த சுக்கிரன் மாற்றத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் மாற்றம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு குடையவராகி பத்தாம் இடத்துல பயணம் பண்றார். தொழில் சார்ந்து இருந்து வந்த முடக்க நிலை, சுணக்க நிலை எல்லாமே விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்து இருந்து வந்த ஒரு பதட்டம், படபடப்பு இது எல்லாமே விலகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்க போறது. வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்திற்கான யோகத்திற்கான ஒரு மாற்றம் இந்த சுக்கிரன் மாற்றம். ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் திரிகோணத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்துல தைரியமா, தன்னம்பிக்கையா எல்லா காரியத்திலுமே ஒரு அற்புதமா உங்களால செயல்பட முடியும். பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ரிஷபராசிக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். நல்ல யோகம், நல்ல காலம், நல்ல மாற்றம், நல்ல அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு வந்தாச்சு. ஒரு இந்த இந்த நேரம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். தயவு செய்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். பொதுவா இந்த சுக்கிரன் மாற்றம் உங்களுக்கு யோகத்தை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல ஐந்து பன்னெண்டு குடையவரான சுக்கிரன் நமக்கு போறார். இந்த நேரம் முழுவதுமே நம்ம ராசிநாதன் புத பகவான் ஆறாம் இடத்துல தான் சஞ்சாரம் பண்றார். கொஞ்சம் தெளிவோட திட்டமிட்டு நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. எந்த விஷயத்திலும் அவசரம், பதட்டம், படபடப்பு கூடாது. நிதானமா, பொறுமையா, கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது உங்களுக்கு நல்லது.
ஒரு வாக்கு கொடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து கொடுக்கணும். வார்த்தைகள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமா பார்த்து பயன்படுத்துங்க. நீங்க ஒண்ணு சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதனால அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா நடந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவா இந்த சுக்கிரன் மாற்றத்தை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்கள் சிறிது கவனத்தோட நடந்துக்கிறது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மையை கொடுக்கும். கற்கடக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சுக்கிரன் சமசப்தமத்துல பயணம். சுக்கிரன் நம்ம ராசிக்கு நாலு பதினொன்னு குடையவர் ஆறார். ஸோ கண்டிப்பா வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். தாயார் என்னுடைய உடல்நிலை அதுல ஒரு நல்ல முன்னேற்றம் நமக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய மாற்றங்களை மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அது மாதிரி இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்துடுறார், செவ்வாய் பார்த்துடுறார். களத்திர காரகனான சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கு. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள், அது எல்லாமே வெற்றியை தரக்கூடிய மிகப்பெரிய யோகம், மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த சுக்கிரன் மாற்றம் கடக ராசிக்கு யோகத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் தற்பொழுது ஆறாம் இடத்திற்கு மாற்றம் பெறுகிறார். எல்லா காரியங்களிலுமே இருந்து வந்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். கடன் சம்பந்தமான விஷயங்கள், கடன் சம்பந்தமான குழப்பங்கள் அனைத்திலுமே ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் அனைத்துமே திட்டமிட்டபடி நல்லபடியா உங்களுக்கு நடக்கும். எல்லா விதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நல்ல மாற்றங்களும் வந்து சேரக்கூடிய மாற்றமாக இந்த சுக்கிரனுடைய மாற்றமானது அமைந்திருக்கிறது. இதே வேளையில ராசிநாதன் ஐந்தாம் இடத்துக்கு போறார். எல்லா விதத்திலும் யோகம், அதிர்ஷ்டம், முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். கன்னியா ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்குங்க. ஒரு சின்ன கணக்கு, ராசிநாதன் புத பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டு ஒன்பது கூடையவரான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போறார். டெக்னிக்கலா பார்க்கும்போது ஸோ இது வந்து நமக்கு திரிகோணம் எல்லாமே ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. குருவினுடைய பார்வை நம்ம ராசியில விழுது. எல்லா விஷயங்களிலுமே ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். பல விஷயம் பல விதத்திலும் நமக்கு குழப்பங்கள்லாம் இருந்தது. அந்த குழப்பங்கள் எல்லாமே தீரப்போறது. முயற்சிகள் அனைத்துமே சாதகத்தை கொடுக்க போறது.
குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் அனைத்தும் வெற்றி பெறும். முக்கியமா அந்த குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பொற்காலம், நல்ல மாற்றம் கொடுக்கும். சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லபடியா நடக்குங்க. குலதெய்வத்தோட அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு பரிபூரணமா நல்லபடியா இருக்கு. சுக்கிரன் மாற்றம் ஏற்றத்தை கொடுக்கும். துளாராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் சதுர்த்த கேந்திரத்துல போய் உட்கார்றார். அவருக்கு அது யோகஸ்தானம். ஸ்தான பலத்தோட மட்டும் இல்ல, பார்வை பலம், அதாவது திருக்பலம்னு சொல்லுவோம். திக்பலம் ஒண்ணு இருக்கு, அது வேற. அது வந்து திசைகளுக்கான பலம், திக்பலம்னு சொல்லுவோம். ஆறு விதமான பலத்துல அது ஒரு முக்கியமான பலம். இப்போ திக்பலம், சுவாமியினுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகும். தொழில் சார்ந்து புதிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வந்து சேரும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். துலா ராசிக்கு சுக்கிரன் மாற்றம், தொழில் மாற்றம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறார். உங்க மூலமா உங்க குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா நல்லபடியா நமக்கு நடக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். இந்த நேரத்துல ஒரு பெரிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெற போறது. அர்த்தாஷ்டம சனி நினைச்செல்லாம் பயப்படாதீங்க. நம்முடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனியினுடைய ஒரு மோசமான பலன்கள்ங்கிறது நமக்கு வராது. யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் இந்த சுக்கிரன் மாற்றத்தின் மூலமா உண்டாகும். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும்னா அந்த விஷயத்துல நாம எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். பொதுவா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் மாற்றம் ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வழங்கும். தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த பன்னெண்டு ராசிகள்ல இந்த சுக்கிரன் மாற்றத்துல ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னா தனுசு ராசி தான். ஏன்னா நம்முடைய ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறக்கூடிய சுக்கிரன் ஒரு மாத காலம் அங்க இருக்கும்போது சூரியன் நம்ம ராசிக்கு வந்துடுறார். அருமையான நேரம் இந்த தனுசு ராசிக்கு.
கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ஒரு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாத்தையும் நாம எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல லாபத்தை, ஒரு முன்னேற்றத்தை இந்த சுக்கிரன் மாற்றமானது நமக்கு வழங்கும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொதுவா இந்த சுக்கிரன் மாற்றம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நம்முடைய ராசிக்கு ஒரே யோகாதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அவர் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம ராசிக்கு வர எவ்வளவு யோகம் பாருங்க, ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. நீங்க மகர ராசியா இருந்தாலும் சரி அல்லது மகர லக்னமா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய யோகம், நல்ல மாற்றம் உங்களுக்கு வரப்போறது. புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு நிகழப்போறது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், எந்த தோஷம் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பாவசாமியம் வந்தாலும் பரவாயில்ல, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். முக்கியமா இந்த எயிட்டிஸ் கிட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருது. தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த சுக்கிரன் மாற்றம். கும்பராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர, அதாவது ஜோதிடத்துல எக்ஸப்ஷன்ஸ் அதிகமா இருக்கு, தளர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரனுக்கு மட்டும் பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாதுன்னு பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு வந்தாலும் சுபவிரய செலவுகளை உண்டாக்கும். ஆறாம் இடத்தை பார்க்கிறார், நிறைய பணவரவு வரும், அதுக்கேற்ற மாதிரி கடன்களும் நிவர்த்தியாகும். கொஞ்சம் கொஞ்சமா உங்களால கடனை அடைச்சிட்டு வர முடியும். பயணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் உங்களுக்கு திட்டமிட்டபடி நடைபெறும். எல்லா யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வரப்போறது. தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் வரப்போறது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். கும்பராசிக்காராளுக்கு இந்த சுக்கிரன் மாற்றம் சுபவிரய செலவுகளையும் நல்ல மாற்றங்களையும் கொடுக்கும்.
மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால செய்ய முடியும். மனசுல அரிச்சுக்கிட்டு இருந்த நிறைய விஷயங்கள், அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ ஒரு தேவையில்லாத பயங்கள், அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுடைய ஒரு நோக்கத்திலேயே ஒரு விஷன்லேயே நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அனைத்து விதத்திலும் முன்னேற்றங்கள் வந்து சேரும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வரும். பொருளாதாரத்துல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெற போறது. பொதுவா மீனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் மாற்றம் தொழில் ஏற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல முயற்சிகள் வெற்றி பெறுவதையும் கொடுக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படின்னு நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போகிறது. இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.